ஒரு புகழ்பெற்ற துருக்கி பழமொழி ஒன்று இருக்கிறது. ஒரு கோமாளி ஒருவன் அரண்மனைக்கு சென்றால் அவன் அரசனாகி விடுவதில்லை, மாறாக அந்த அரண்மனையை சர்க்கஸ் கூடாரமாக மாறிவிடுகிறது என்று சொன்னார். இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்கு? சர்க்கஸ் கூடாரமாக தான் இருக்கு. இன்னைக்கு எல்லா மக்களும் தெருவுக்கு தெரு உச்சரிக்கிற ஒரே வார்த்தை, தமிழ்நாட்டில் ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆட்சி செய்கிறார் என்பது. இது உண்மையா அப்படின்னு கேட்டானா 100% உண்மைதான். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு அரசோட முழு முதல் கடமை என்ன? ஒரு தனி மனிதனின் உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தரணும். அதுதான் ஒரு அரசோட முழு முதல் கடமை. அவன் உயிரோடு இருந்தா மட்டும்தான் அவனுக்கு பாலங்கள் வேணும், சாலைகள் வேணும், மற்ற எல்லா அடிப்படை வசதிகளும் வேணும். ஆனா இன்னைக்கு தமிழகத்தை, தமிழகத்து இளைஞர்களை நீங்கள் நடைப்பணம் ஆக்குவதற்கு தமிழக அரசு காரணமாக இருக்கிறது. குற்றம் சாட்டுகிறேன். எப்படி, ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் திரும்பிய திசையெல்லாம் கஞ்சா, திரும்பிய திசையெல்லாம் இன்னைக்கு ட்ரக்ஸ், இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு போதைப் பொருட்கள் நடமாட்டம் எப்போதும் இல்லாத அளவுக்கு, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவுக்கு திரும்பிய திசையெல்லாம் போதைப் பொருட்கள் இன்னைக்கு நடமாட்டம் அதிகமா இருக்கு. இளைஞர்கள் சீரழிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிரகாசமா எரிகிறது தீபம், யார் எறிவார் அந்த தீக்குச்சியை அப்படின்னு ஒரு கவிஞன் கேள்வி கேட்டான். பிரகாசமா எரிகிற ஒவ்வொரு தீபத்திற்கு பின்னாலும் தன்னை இழந்த ஒரு தீக்குச்சியின் தியாகம் இருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் இத்தனை, இன்னைக்கு 18 வயசுல, 19 வயசுல, 20 வயசுல இளைஞர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆசை கனவுகளோடு கல்லூரியில பெற்றோர்களால் படிக்க வைக்கப்படுறாங்க. ஆனா அந்த இளைஞர்கள் இன்னைக்கு போதைக்கு அடிமையாவதை தடுத்து நிறுத்த வேண்டிய தமிழக அரசு இன்னைக்கு மௌனமா இருக்கு, வேடிக்கை பார்க்கிறது. ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு இணையான காவல்துறை தமிழ்நாட்டோட காவல்துறை. வீரப்பன் பிரச்சனையில இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துல தமிழக காவல்துறை மிகப்பெரிய அளவுக்கு சாதித்தது. ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறை தமிழகத்தில் வந்து பயிற்சி பெறுகிற அளவுக்கு நிலைமை அன்னைக்கு இருந்தது. ஆனால் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நம்ம இளைஞர்கள், இந்த உலகத்தின் எதிர்காலமே நம்மளுடைய தமிழகத்து இளைஞர்கள் தான். அறிவிலும் ஆற்றலும் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் வாழ்ந்த புண்ணிய பூமி தமிழகத்து பூமி. இந்த பூமியில் இருக்கிற இளைஞர்கள் இந்த வயசுல இந்த ட்ரக் அடிக்ட்ல ஆனாங்கன்னா அவங்களுடைய முழுமையான அவங்களோட உடல் தகுதி மட்டுமல்ல, உள்ள தகுதி மட்டுமல்ல, அனைத்து தகுதியும் இருந்த இளைஞர்கள் எப்படி நாளைக்கு தேசத்தை வழி நடத்துவாங்க, குடும்பத்தை வழி நடத்துவாங்க? இதையெல்லாம் காக்க வேண்டிய தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்கிறது? இன்னைக்கு எத்தனையோ வழக்குகள், தினம் தினம் வழக்குகள். இன்னைக்கு வந்து கஞ்சா ஒழிப்பு, போதை ஒழிப்பு 2.0 அப்படின்னு நீங்க ரோட்டரி கிளப் பிரசிடென்ட் போற, லயன்ஸ் கிளப் பிரசிடென்ட் போற ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு அவேர்னஸ் நீங்க விளம்பரத்துல நடிச்சிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்ல? நான் கேட்கிறேன். இன்னைக்கு ஊடக பலத்தை கையில் வைத்துக் கொண்டு தமிழகத்தில் நடக்கிற அவலங்களை நீங்கள் மக்களிடமிருந்து இதை முற்றிலுமாக மறைச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஊடகங்கள் மறைக்கலாம், மக்கள் கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்காங்க, இந்த அவலங்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் போதையில் சிக்குகிற இளைஞர்களை பார்த்து ஒவ்வொரு வீட்டிலையும் இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள், உறவுகள் கண்ணீர் வடிக்கிற இந்த காட்சி தமிழகம் முழுவதும் இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு விதைத்திருக்கிற இந்த விதை அடுத்த 20 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் 40 வயதுல வயோதிகத்தை அடைவான். அந்த பாவத்தை நீங்க சம்பாதிச்சிருக்கீங்க. நீங்க என்ன வேணா இன்னைக்கு விளம்பர மாடல் அரசு விளம்பரத்தின் வாயிலாக மக்களை திசை திருப்ப நீங்க நினைக்கலாம். ஆனால் இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான். அவன் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பான்.